ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி நான்கு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து. அவ்யக்த பாப்தாதா மதுபன். ஞானத்தை தன்னுள் நிரப்புவதினால்தான் விலைமதிக்க முடியாத முத்து மற்றும் அளவில்லா சக்தியின் பிராப்தியாகுது. அனைத்து சங்கமிக உயர்ந்த ஆத்மாக்கள் இந்த நேரம் சாதக பறவைகளுக்கு சமமாக இருக்கிறாங்க. எப்படி ஒரு துளி நீரை தன்னுள் நிரப்புவதனால அதை முத்தாக்கிடுது அப்படின்னு நத்தையை பற்றி சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் அனைவரும் ஞானத்தின் மகா வாக்கியங்களை கேட்குறீங்க மற்றும் தாரணை செய்கிறீங்க. கேட்கும் அந்த ஒவ்வொரு வார்த்தையும் என்னவாகுது? நீங்களும் அதை முத்தாக்கிடுறீங்க. மேலும் இங்கு ஒவ்வொரு வார்த்தையும் பல கோடி மடங்கு செல்வம் நிறைந்தவராக ஆக்குவதாக ஆகிடுது. ஒவ்வொரு வார்த்தையும் எப்பொழுது அதை தாரணை செய்கிறீங்களோ அப்போ அது விலை மதிக்க முடியாததாக ஆயிடுது. எப்படி சாதக பறவைகள் நீர்த்துளியை ஏற்று விழுங்கிடுதோ அதே மாதிரி நீங்களும் இந்த ஞானத்தை கேட்டு உள்ளடக்கிக்கிறீங்க. உள்ளடக்கியதற்கான பிரத்யட்ச சொரூபமாக என்ன தென்படுது? அந்த மாதிரியான ஒவ்வொரு எண்ணம், ஒவ்வொரு வார்த்தை மற்றும் ஒவ்வொரு செயல் பல கோடி மடங்கு சேமிப்பதற்கான ஆதாரமாக ஆயிடுது. அதாவது ஒவ்வொரு வினாடி கேட்கும் வார்த்தையினால அந்த ஆத்மா பல மடங்கு செல்வம் நிறைந்து தென்படுது. ஸ்தூல செல்வத்தினுடைய போதை மற்றும் குஷி கூட முகத்துல பிரகாசமாக தென்படும். ஆனால் அது அற்ப காலத்திற்காகத்தான் இருக்குது. மாறாக ஞான சாதக பறவைகளுடைய முகத்துல குஷியினுடைய ஜொலிப்பு எப்பொழுதும் தென்படுதா? தன்னுடைய கண்ணாடியில மூன்றாவது கண் மூலமா தன்னுடைய அந்த ஜொலிப்பை ஒவ்வொரு நேரமும் பார்க்குறீங்களா? ஒவ்வொரு வினாடியினுடைய சேமிப்பு கணக்கை சோதனை செய்கிறீங்களா? எவ்வளவு சேமிப்பாகுது மற்றும் எவ்வளவு நஷ்டமாகுது? அப்படி தன்னுடைய தெளிவான கணக்கை வைத்துக்கொள்ளும் பயிற்சி உடையவராக ஆகியிருக்கீங்களா? விசேஷமாக நேரத்தை எடுத்து வரவு செலவு கணக்கை பார்க்குறீங்களா? இந்த நேரம் வருமானம், அடுத்த நேரம் நஷ்டம். இந்த ஏற்றம் இறக்கம் ஒருவேளை அதிகமாக இருக்குது அப்படின்னா யோசிப்பதற்கு, பார்ப்பதற்கு மற்றும் செய்வதற்காக விசேஷமாக நேரத்தை எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஒருவேளை ஒரே சீரான வருமானம் இருக்குது, சேமிப்பே ஆகி கொண்டிருக்குது, அடிக்கடி நஷ்டத்துக்கான எந்த விஷயமும் கிடையாது. அதாவது கணக்கு தெளிவாக இருக்குது அப்படின்னா எந்த நேரம் விரும்பினாலும் ஒரு நொடியில் கணக்கை பார்க்க முடியுமா? முடிவாக என்னவாக பார்க்குறீங்க?
இப்பொழுதோ அநேக ஆத்மாக்களின் அநேக ஜென்மங்களாக உருவாக்கப்பட்ட கணக்கு, பாவ கர்மத்தினுடைய கணக்கு என்று எவை சொல்லப்படுதோ அதை அழிக்க செய்யக்கூடியவங்க நீங்கள். நீங்களே உங்களுடைய கணக்கை அந்த மாதிரி உருவாக்க முடியாது. இதுவோ பழைய கணக்கு. நீங்களோ பழைய கணக்கை முடிச்சுட்டு புதிய ஜென்மம் புதிய கணக்கை உருவாக்குறவங்க ஆவீங்க. பழைய கணக்கு அனைத்தும் முடிந்து கொண்டு இருக்குது என்று அப்படி அனுபவம் ஆகுதா? ஒருவேளை பழைய கணக்கை முழுமையாக முடிக்கும் யுக்தி தெரியல அப்படின்னா கொஞ்சம் மிச்சம் இருக்கும் இந்த கணக்கு அடிக்கடி மனதை உறுத்தி கொண்டே இருக்கும். இங்கேயும் ஒருவேளை மாயாவினுடைய ஏதாவது கடன் இருக்குது அப்படின்னா கடன்காரன் அடிக்கடி தொந்தரவு செய்வான். அந்த மாதிரியான கடனை சுமை அப்படின்னு சொல்லப்படுது. இங்கேயும் மாயாவின் ஏதாவது பழைய கடன் இருந்துருச்சு அப்படின்னா மாயா அடிக்கடி தொந்தரவு செய்யுது. மேலும் ஏதாவது மனது சம்பந்தப்பட்ட கடன் ரூபத்தில் தொந்தரவு செய்யுது. இந்த கடனை அடைக்க வேண்டியதாக இருக்கும். ஆகினால ஏதாவது மீதம் இருக்கும் கடன் எண்ணம் மற்றும் சமஸ்காரத்தின் ரூபத்தில் அல்லது சுபாவத்தினுடைய ரூபத்திலோ இன்னும் பாக்கி இருந்து விடவில்லையே என்று தன்னுடைய கணக்கை சோதனை செய்யுங்க. எப்படி உடல் நோய் மற்றும் கடன் புத்தியை ஒருமுகப்படுத்த விடுறது கிடையாது. விரும்பாவிட்டாலும் அடிக்கடி தன் பக்கம் இழுத்துடுது. அதே மாதிரி இந்த மனம் சம்பந்தப்பட்ட கடன் புத்தியினுடைய நினைவை ஒருமித்திருக்க விடுவது கிடையாது, மாறா தடை ரூபமாயிடுது. இப்பொழுதும் நேரத்தினுடைய முடிவின் அருகாமை அப்படின்னா தன்னுடைய அனைத்து கணக்கை சோதனை செய்யுங்க மற்றும் முடிச்சிடுங்க. கணக்கு பார்க்க தெரியும் இல்லையா? மாஸ்டர் ஞானம் நிறைந்தவராக ஆகியிருக்கீங்க இல்லையா? பழைய கணக்கினுடைய கடன் வீணான எண்ணம் தீய எண்ணத்தினுடைய ரூபத்தில் இருக்கும், அல்லது ஏதாவது சமஸ்காரம் மற்றும் சுபாவத்தினுடைய ரூபத்தில் இருக்கும். எண்ணம் ஒன்றாக இருக்குதா அப்படின்னு இந்த விஷயங்களையும் சோதனை செய்யுங்க. ஒருவரைத்தான் நினைவு செய்கிறாங்க, மேலும் ஒருவரைத்தான் நினைவு செய்ய விரும்புகிறாங்க. நடப்பதோ வேறொன்று. தன் பக்கம் எது இழுக்குது, ஏன் இழுக்குது, ஏதாவது சுமை இருக்குதா, அது தன் பக்கம் இழுக்குதா? லேசான பொருள் ஒரு பொழுதும் கீழே வராது, அது பறக்கும் கலையில் தான் இருக்கும். எந்த விதமான சுமை எவ்வளவுதான் உயரே செல்லணும் அப்படின்னு விரும்பினாலும் மேலே போகாது, மாறா கீழே தான் வரும். அதே மாதிரி முழு நாளில் எண்ணம், சொல், செயலில், உறவு நெருக்கத்தில் மற்றும் சேவையில் இந்த விஷயங்களை சோதனை செய்யுங்க.
சேவையில் கூட திட்டம் மற்றும் நடைமுறையில், எண்ணம் மற்றும் காரியத்தில் ஏன் வித்தியாசம் இருக்குது? அந்த வித்தியாசத்தின் காரணத்தை யோசிச்சிங்க அப்படின்னா ஏதாவது குறை இருக்கும் காரணத்தினால திட்டம் மற்றும் நடைமுறையில் வித்தியாசம் இருக்குது என்று தெளிவாக தென்படும். எப்படி போர் வீரன் போர்க்களத்தில் அனைத்து ஆயுதங்களையும் ஏந்தி செல்லலை அப்படின்னா தேவையான நேரத்தில் ஏதாவது சாதாரண ஆயுதத்தின் தேவை ஏற்பட்டுடுது அப்படின்னா அந்த சாதாரண ஆயுதத்தினுடைய குறை கூட மிகுந்த நஷ்டத்தை ஏற்படுத்திடும். இங்கேயும் அனைத்து சக்திகளும், அதாவது அனைத்து ஆயுதங்களும் தேவையாக இருக்குது. தன்னுடைய புத்தியால் இது சாதாரண விஷயம் அப்படின்னு ஒருவேளை நிர்ணயம் செய்யலாம். ஆனால் அந்த சாதாரண விஷயம்தான் அந்த நேரத்தில் மிகுந்த ஏமாற்றத்தை கொடுக்கும். ஆகையினால உங்களுடைய பட்டமே மாஸ்டர் சர்வ சக்திவான். தந்தை சர்வ சக்திவானாக இருக்கிறார் மற்றும் குழந்தைகள் மாஸ்டர் சர்வ சக்திவான்கள். வெற்றி அடைவதனுடைய அர்த்தமே அனைத்து ஆயுதங்களையும் ஏந்தியவர் சோதனை செய்வதன் கூடவே ஏன் மாற முடியலை? எப்போ அனைத்து சக்திகளும் தனக்குள்ள அடங்கி இருக்குமோ அப்போ மாற்றம் ஏற்படும். அதாவது ஞானம் நிறைந்ததன் கூடவே சக்தி நிறைந்த நிலை இரண்டிற்கும் சமநிலை வேணும். ஒருவேளை ஞானம் நிறைந்த நிலை எழுபத்தஞ்சு சதவிகிதமும் சக்தி நிறைந்த நிலையில மூணு நான்கு மதிப்பெண்கள் குறைவாக இருக்குது என்றாலும் சமநிலை சரியானதாக வேண்டும். ஞானம் நிறைந்த நிலையின் ரிசல்ட் திட்டமிடுவது, சக்தி நிறைந்த நிலையினுடைய ரிசல்ட் நடைமுறைப்படுத்துவது. ஞானம் நிறைந்த நிலையினுடைய ரிசல்ட் எண்ணம் மற்றும் சக்தி நிறைந்த நிலையினுடைய ரிசல்ட் சொரூபத்தில் வருவது. ஞானம் நிறைந்த நிலையினுடைய ரிசல்ட் எண்ணம் மற்றும் சக்தி நிறைந்த நிலையினுடைய ரிசல்ட் சொரூபத்தில் வர்றது. இரண்டினுடைய அருகாமை மற்றும் சமநிலை தான் இரண்டும் சமமான ரூபமாவது, அதாவது சம்பூர்ணமாவது. யோகா மற்றும் சேவையில் எவ்வளோ நேரம் தன்னை பிஸியாக வைப்பீங்களோ அப்போ இயல்பாகவே பலகீனம் வருவதற்கான தைரியம் மற்றும் வாய்ப்பு கிடைக்காது. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.